வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் என்கிட்ட வந்து கொஷின் ரைஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதாவது யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் அதில் வந்து நீங்கள் வந்து கொஷின் வந்து ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து வீடியோவில் வந்து ஆன்சர் பண்ணுறேன். நான் ஆன்சர் பண்ணிட்டு உங்கள் கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன் இந்த டேட் வீடியோவில் அப்படின்ட்டு ரிப்ளையும் கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா? ஸோ என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் வந்த கொஷினுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் கொடுக்குற ஆன்சர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுவரையும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். ஓகேங்களா? ரைட். இப்போ டைரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். குருசாமி சண்முக சண்முகநாதன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. Direct tax code versus income tax, இது வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லுங்க. நேரடி வதி வரி விதிப்பால் யாருக்கெல்லாம் சாதகம் யாருக்கெல்லாம் பாதகம் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. யாருக்குமே சாதகம்லாம் கிடையாது. டைரக்ட் டேக்ஸ் கோடில் வந்து யாருக்குமே சாதகம் கிடையாது, எல்லாத்துக்குமே வந்து பாதகம் தான். ஓகேங்களா? அதாவது இப்போ இருக்கிற இன்கம் டேக்ஸ் வந்து பார்க்கும்போது income tax act nineteen sixty one அதுதான் வந்து இப்போ கரண்ட் ரன்னிங்கில் இருக்குது. இது வந்து அப்பப்போ வந்து சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு பட்ஜெட்லையுமே. இப்போ இந்த டைரக்ட் டேக்ஸ் கோடு வந்து ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸாகவே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து ஜிஎஸ்டி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வித்தின் டூ டு த்ரீ இயர்ஸில் நாங்கள் வந்து டைரக்ட் டேக்ஸ் கோடு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. பட் பண்ணலை. லாஸ்ட் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து நம்ம நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து டைரக்ட் டேக்ஸ் கோடு வந்து நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த டைரக்ட் டேக்ஸ் கோடு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணனா எல்லாத்துக்குமே வந்து பாதகம் தான், யாருக்குமே வந்து சாதகம்ன்றதெல்லாம் கிடையாது. பட் அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இதுவரையும் வரல. பட் எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் வந்து அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணிடுறேன். ஓகேங்களா? அதாவது ஒருத்தங்கிட்ட இருந்து நம்ம வந்து வரி வாங்குறோம் அப்படின்னா அந்த மனிதனுக்கு வந்து வலியே தெரியாமல் நம்ம வந்து வரியை வாங்கணும். இப்போ சி ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தன் வந்து ஒரு பாக்கெட்டில் மூணாயிரம் ரூபா பணம் வச்சிருக்கிறான் அப்படின்னா அவன்கிட்ட வந்து மூணாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா எடுத்தான் அப்படின்னா அவனுக்கு வந்து அது தெரியாது. ஓகே, மூணாயிரம் ரூபாயில இரநூத்தம்பது ரூபா தான் வரி எடுத்துட்டாங்க, மீதி ரெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா இருக்குது போதும் அப்படின்னு நினச்சிட்டு அவன் வந்து வாழ்க்கையை வந்து ஒரு ஹாப்பியாக ரன் பண்ணுவான். ஆனால் அவன்கிட்ட மூணாயிரம் ரூபாயில இருக்கிறத மூணாயிரம் ரூபாயை நாங்கள் எடுத்துக்கிட்டு இரநூத்தம்பது ரூபா அமௌண்ட்டை கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய் வரி அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அவன் வந்து அவனுக்கு வந்து பெரும் வலியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து அப்படிதான் பண்ணிட்டு இருக்குது. இதே மாதிரி வந்து அவங்க வந்து டேக்ஸ் எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு பண்ணிட்டே இருந்தாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற மிடில் கிளாஸ் பீப்புள்லேருந்து ஹையர் கிளாஸ் பீப்புள் வரையும் எல்லாமே வந்து ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு உண்டான வழிவகைக்கு தான் இப்போ வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த லாஸ்ட் டூ இயர்ஸில் மட்டும் நம்ம இந்தியாவிலேருந்து நான் ரெசிடெண்ட்டாக வந்து நிறைய பேர் வந்து ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த டைரக்ட் டேக்ஸ் கோடை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட நான் Share பண்ணிடுறேன். அதாவது டைரக்ட் டேக்ஸ் கோடில் வந்து நம்ம முக்கியமாக ஒரு ரெண்டு மூணு சேஞ்சஸ் பண்ணிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஃபினான்ஸ் இயர், அசஸ்மெண்ட் இயர் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபினான்ஸ் இயர்னா என்ன, அசஸ்மெண்ட் இயர்னா நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். அதாவது இந்த finance year twenty four to twenty five, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஏப்ரல் ஃபர்ஸ்ட்லேருந்து twenty five March thirty first வரையும் இது வந்து ஃபினான்ஸ் இயர். அசஸ்மெண்ட் இயருங்கிறது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது அசஸ்மெண்ட் இயர். ஓகேங்களா? ஸோ இது வந்து கிளியர் ஆயிடுச்சுங்களா? இனிமேல் வந்து இந்த டைரக்ட் டேக்ஸ் கோடு கொண்டு வந்தாங்க அப்படின்னா இந்த அசஸ்மெண்ட் இயர் அப்படிங்கிறத வந்து ரிமூவ் பண்றாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் வந்து பார்க்கும்போது resident, ordinary resident, non resident அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்தியாவிலேயே பிறந்து இந்தியாவிலேயே வந்து தொழில் செஞ்சு இந்திய தேசத்துக்காக டேக்ஸ் கட்டுறவங்க வந்து ரெசிடென்ட், நம்மள மாதிரி. நான் ரெசிடென்ட்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் பிறந்து வெளிநாட்டில் போயிட்டு அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இந்தியாவுக்கு அப்பப்போ வந்து ஸ்டே பண்ணிட்டு போவாங்க. இவங்க வந்து நான் ரெசிடென்ட் சொல்லுவாங்க. ஆர்டினரி ரெசிடென்ட்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பேர்த்துக்குமே இல்லாமல் நடுத்தரமாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா அவங்க. அதாவது நான் ரெசிடென்ட் அப்படின்னா இந்தியாவில் வந்து ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் one hundred eighty two days வந்து இருந்திருக்கணும். இவங்க வந்து நான் ரெசிடென்ட்டு. ஆர்டினரி ரெசிடென்ட்டுங்க ரெசிடென்ட்டுங்கும் போது ஏழு வருஷத்துல எழுநூத்தி முப்பது நாள் அதிகபட்சமாக வந்து இந்தியாவில் வந்து ஸ்டே பண்ணிருக்கணும். இவங்க வந்து ஆர்டினரி ரெசிடென்ட். இப்போ வந்து இந்த டைரக்ட் டேக்ஸ் கோட் வந்ததுக்கு அப்புறம் ஆர்டினரி ரெசிடென்ட் அப்படிங்கிறது வந்து ரிமூவ் பண்றாங்க. ரெசிடென்ட், நான் ரெசிடென்ட் இது மட்டும் தான் கொண்டு வர போறாங்க. இதுலேயும் வந்து டேக்ஸ் வந்து சேஞ்சஸ் பண்ண போறாங்க. அதுக்கு அடுத்த வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் இப்போ கரண்டாக இருக்கிறது. அதாவது ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து Share Market டில் ப்ராஃபிட் பண்ணி, அதாவது மோர் தென் ஒன் லேக் மேலே ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து short term capital gains. Long term capital gains ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் வந்து அந்த ஷேர்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணி அதில் வந்து ஒன்னே கால் லட்சத்துக்கு மேலே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸு, அதாவது டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் வந்து டேக்ஸ் வந்து பே பண்ணணும். இது தவிர உங்களுடைய சேலரி பர்சனா அதில் இருந்து நீங்கள் ஒரு டென் லேக்ஸ் வந்து வருஷத்துக்கு வந்து சேலரி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, த்ரீ லேக்ஸ் வந்து எக்ஸம்ஷனில் போயிடும். மீதி இருக்கிற செவன் லேக் இதில் வந்திருக்கிற ப்ராஃபிட்டு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து தனித்தனியாக வந்து டேக்ஸ் பே பண்ணணும். Salary tax, capital gains tax அப்படின்ட்டு நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ணணும். இல்லைன்னா பிஸ்னஸ் டேக்ஸ், கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ்னு தனித்தனியாக பே பண்ணணும். இதில் வந்து இனிமேல் இந்த டைரக்ட் டேக்ஸ் கோட் வந்துச்சு அப்படின்னா இது அப்படியே வந்து எல்லாம் ஒன்றா பண்ண போகிறாங்க. அதாவது பத்து லட்ச ரூபா இல்லை ஷார்ட் டேர்மோ இல்லை லாங் டேர்மோ இதில் வந்து ஒரு மூணு லட்சம் உங்களுடைய சேலரி வந்து ஒரு செவன் லேக் அப்படின்னா இது எல்லாமே சேர்ந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் கொண்டு வர போகிறாங்க. ஏற்கனவே வந்து நீங்கள் டென் பர்சன்ட் ஸ்லாப்ல இருந்திருப்பீங்க, இனிமேல் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஸ்லாப்ல வந்துடும். டைரக்ட் டேக்ஸ் கோடு வந்துச்சு அப்படின்னா இருக்கிற டேக்ஸ் அப்படியே வந்து டபுள் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு டைரக்ட் டேக்ஸ் கோடில் வரப்போகிற மாற்றங்கள். இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நமக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். ஏற்கனவே வந்து இங்கே டேக்ஸ் டேக்ஸ்னு போட்டு வாழ்ந்தாலும் டேக்ஸ் வீழ்ந்தாலும் டேக்ஸுங்கிற மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்னமோ வந்து டைரக்ட் டேக்ஸ் கோடெலாம் கொண்டு வந்து அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நம்ம நான் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிடுவாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்த கொஷினுக்கு போயிடலாம். தென்னரசன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Sir, how to get a job in N S E அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் எப்படி வந்து ஜாப் வாங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் அப்பப்போ வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதில் போயிட்டு நீங்கள் கேரியர்ஸ் அப்படின்ற ஒன்று ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து சம் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த எக்ஸாம் எழுதி நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் NSE செபிலையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். செபிக்கும் வந்து பாருங்கள், four months six month once வந்து அவங்க வந்து ஜாப் அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுலேயே வந்து அங்கங்கே ரீஜனல் ஆஃபீஸில் வந்து எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க. அந்த எக்ஸாமில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து இன்டர்வியூ வைக்கிறாங்க. அந்த இன்டர்வியூலையும் நீங்கள் வந்து பாஸ் பண் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து செலக்ட் பண்ணிக்குவாங்க. செபியெல்லாம் வந்து ஸ்டார்டிங் சேலரியே வந்து கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் பக்கம் இருக்குது. அதனால் அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்துச்சு அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ராமசாமி சண்முகம் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்துருக்குது. பதில் வராது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது நீங்கள் கொஷின்லாம் ரைஸ் பண்ணுங்க, இவர்கிட்ட இருந்து பதில் வராது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவருக்கு நான் வந்து பதில் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஓகே, ரமேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Good evening sir, I am a college student, diploma pharmacy முடிச்சிருக்கிற அப்படின்ட்டு இருக்குது. Age twenty. Currently investing some stocks like Tata Motors, Manappuram Finance, Natco Pharma, R V N L.
Can I invest one thousand five hundred per month? What stocks do you recommend to invest? I am ready to take risk அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது ஓகே, இவர் சொல்லிக்கிற ஸ்டாக் எல்லாமே வந்து கரெக்டான ஸ்டாக் தான். பட் மணப்புறத்தை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கேன். மணப்புரம் ஃபினான்ஸு ஒவ்வொரு டைமும் வந்து அடி வாங்கிட்டு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணிட்டு நட்கோ ஃபார்மா, ஆர்விஎன்எல், டாடா மோட்டார்ஸ், இது அடிஷ்னலாக வந்து ஆக்சிஸ் பேங்க் இல்லைன்னா ஐசிஐசிஐ பேங்க் வந்து ஆட் பண்ணிக்காங்க. ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பொன்மணி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. குவாண்ட் மிட் கேப்பில் ஆயிரத்தி ஐநூறு, மிட் நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப்பில் ஐநூறு, கல்யாண் ஜுவல்லர்ஸ் விலை விலை குறையும் போதெல்லாம் ரெண்டு அப்படின்னு முதலீடு செய்து வருகிறேன். பத்து வருஷம் என்னுடைய முதலீடு காலம், இது செய் செய்யலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. Okay, Quant mid cap, Nippon India small cap, அதில் எதுக்கு ஆயிரத்தி ஐநூறு, இதுல எதுக்கு ஐநூறு? அந்த ஆயிரத்தி ஐநூறுல அது ஆயிரம், இது ஆயிரம் பண்ணுங்க, அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். மற்றபடி வந்து ஓகே, நீங்கள் டா டென் இயர்ஸுங்கும் போது நீங்கள் மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் வந்து ரிஸ்க் எடுக்கலாம். அதனால் நீங்கள் இதில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண வேணாம். ஆயிரத்தி ஐநூறு ஐநூறுங்கிறது வந்து ஈக்குவலாக பண்ணுங்க, ஆயிரம் ஆயிரமாக பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சம் கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் அதிகமான கொஷினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? Okay friends, thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.